வேதியர் வருவதினால் கண்ணே, வேதியர் வருவதினால் சித்திரவல்லி நமக்கு இடரும் வரதடி.
அங்கே வேதியர் வருவதினால் மாலை நமக்கு இடரொன்றும் நேராதடி.
நம் பிரிவு நடக்கும் அல்லோ, நம் பிரிவு நடக்கும் அல்லோ, சித்திரவல்லி நீ வேறொன்றும் என்னதடி.
என்னாதே என்னுரைத்தீர் சுவாமி, என்னாதே என்னுரைத்தீர், என்னாதே என்னுரைத்தீர் சுவாமி, இது எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு யார் தேசமோ, எந்த ஊரு யார் தேசமோ சுவாமி, அதை எனக்கறிய சொல்ல வேணும். இது யார், எந்த ஊர், யாருடைய தேசம் சுவாமி?
கண்ணே சொல்லுகிறேன் கேளடி நீ, நான் சொல்லுகிறேன் கேளடி நீ, சித்திரவல்லி நீ தோகை மன ரஞ்சிதமே.
நான் சொல்லுகிறேன் கேளடியோ அடி மாதிரி என் தொகை மனோ ரஞ்சிதமே.
அந்த கொல்லச்சட்டி கட்டி வைத்த, அந்த கொல்லச்சட்டி கட்டி வைத்த சித்திரவல்லி அது குணவன திண்டிவனம்.
ஓ, இதுதான் திண்டிவனமா?
ஆம் கண்ணே, இதுதான் திண்டிவனம்.
அத்தான், இந்த ஊரை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது அத்தான்.
ஆம் கண்ணே,
எதற்கும் ஒரு முறை நன்றாக சுற்றி பார்த்து விட்டு பிறகு போகலாமா?
போலாம்.
ஐயோ, இந்த ஊருக்கு வந்து சகனம் நம்மை விடவே மாட்டேன் என்கிறதே. அதோ பாருங்கள் தான், யார் வருகிறார்?
இங்க இங்க வந்துமா சகுனா?
திண்டிவன தெருவே சுவாமி, திண்டிவன தெருவே, திண்டிவன தெருவே சுவாமி, நாம திரும்பி நடக்கையிலே தோண்டி இடுப்பில் வைத்து, தோண்டி இடுப்பில் வைத்து சுவாமி அந்த தோகையாலும் வாராளையா.
எங்க கண்ணே?
அத்தான், ஒரு கன்னி பெண்ணானவள் வெறும் தோண்டி இடுப்பிலே வைத்துக் கொண்டு ஆடி அசைந்து நம்மை நோக்கி வருகிறாள். அத்தான், வருகிறவள் நிறை குடத்தோடு வந்திருந்தாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது நமக்கு நல்ல சகுனம் தான்.
சரிங்க,
ஆனால் வெறும் குடத்தோடு அல்லவா வருகிறாள்? அவள் வருவதை பார்த்தால் நம்மை நோக்கி தான் வருகிறாள் போல் இருக்கிறது தான்.
சரி பாப்போம்.
எதற்கு ஓரமாக நின்று கொள்ளலாம்.
விட்டுட்டு போனானே அம்பத்திலே, ஒட்டட ஒட்டங்க கம்பத்திலே, அவன் விட்டுட்டு போனானே அம்பத்திலே.
ஏ ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு பிள்ளைங்க பக்கத்தில.
ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த கதைய நான் என்ன சொல்ல, நான் அந்த கதைய என்ன சொல்ல.
ரெண்டு பிள்ளை கக்கத்திலே அந்த கதையை என்ன சொல்வே? ஆஹா ஓஹோ
ஏ மூளையோர முருங்க மரம் ராசா, ராசா ஏ ராசா, மூளையோர முருங்க மரம் ராசா, மூத்தாரு வச்ச மரம், ஏ மூத்தாரு வச்ச மரம்.
ஆ ரோஜா
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு நான் மூத்தார வச்சுக்கிட்டேன், என் மூத்தார வச்சுக்கிட்டேன்.
நாங்க முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தாச்சிய வச்சுக்கிட்டோம். இந்த மூத்தாச்சிய வச்சுக்கிட்டு
கொள்ளையோரம் கொய்யா மரம் ரச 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 ரச
கொள்ளையோரம் கொய்யா மரம் ராஜ கொழுந்தனாரு பச்சை மரம். அப்படி அப்படி ஒரு யோகத்தை பாரு. கொள்ளையோரம் கொய்யா மரம் ராஜா.
கொழுந்த நாறு வச்ச மரம், ஏன் கொழுந்த நாறு வச்ச மரம். கொய்யாங்காய்க்கு ஆசைப்பட்டு நானும் கொழுந்த நார வச்சிருக்கேன், கொழுந்த நார வச்சிருக்கேன். ஏ
நாங்க கொய்யா பழத்துக்கு ஆசைப்பட்டு கொழுந்தியால வச்சுக்கிறோம். அந்த அவனை பயப்படுத்தாத.
ஏன் மச்சான் எப்படி இருக்கீங்க?
என்ன மச்சான்?
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி அப்படி இருக்கு, என்ன பண்றது? ஏப்பா நான் ஒரு கனவு கண்டேன்.
நானூறு கிணவா?
ஆ ஒரு கனவு தாயா, நான் ஒரு கனவு கண்டா இங்க யாரு விடிய விடிய கேக்குறது?
ஆமா,
ஒரு கனவுல ஒரு மன்மதன் வந்தார், அவரு வேட கல்யாணம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு கனவு கண்டேன்.
பல்லு பதியாம கடிங்க.
எதுக்கு கட்டிக்கணுங்க?
கடிக்கிறது கட்டிக்கணும்.
ஏன் இவ்வளவு அலங்காரம்?
ஏன்
ஏன் இன்னைக்கு மணப்பெண் அலங்காரத்தோட வந்திருக்கேன் தெரியுமா?
ஐயோ தங்க சில மாதிரி இருக்கிறேன்.
ஏன் எல்லாம் இருந்து என்னையா பண்ண, ஒரு பையனும் கண்ணு அதுல போட மாட்டேங்கிறான்.
ஒண்ணு எதுல?
ஆஹ் என் மனச புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன். ஏங்க
ஏப்பா ராமதாச, குடம் பாக்குறதுக்கு பளபளப்பா இருக்கு, ஆனா வாய் அகலமா இருக்குதா?
எப்படி கண்டவைய வந்து கைய விட்டு பாக்குறியா, ஆனா ஒண்ணும் சரிப்பட மாட்டேங்குது.
ஐயோ
ஆடேஸ்ல அவனே கையை எடுத்துக்கிட்டு ஓடிடுறியா.
படமெல்லாம் நல்லா இருக்கு, என்ன ஒடுக்கி வந்திருக்குது?
ஆமா,
ஒடுக்கு உளுந்ததை கேக்குறீங்களா? அதுதான் சொன்ன பாருங்க, என் கொழுந்தனார் ஒருத்தன் இருக்கிறியா, அவனவே மனசுக்குள்ள நினைச்சு நினைச்சு ஒடுங்கி போயிட்டு.
நான் கூட லோன் அடிச்சபடி ஆகி போயிட்டான்னு பார்த்தேன்.
என்ன சொல்ற?
படம் பார்க்க பளபளப்பா இருக்குது,
ஆஹ் ஆஹ் எப்படி பல பலன்னு இருக்கு பாத்தியா? ஆஹ்
பாக்கோடெல்லாம் துருப்பிடிச்சு கிடக்குது.
அட போயா, அந்த கதையை ஏன்யா கேக்குற? என் மாமனார்னு ஒருத்தன் சொன்னேன் பாரு, எப்ப பார்த்தாலும் வாய வச்சுக்கிட்டே இருக்கியா, துரு புடிச்சுதான் விட மாட்டேங்கிறியா.
எதம்மா
ஆ தங்கவேலா
ஆஹ் ஆனா அந்த கிழவனை நீங்க ஏன் கேக்குறீங்க? இங்க பாருங்க, வாய் அதுலயே எம்பிட்டு நேரம் வைப்பா. ஒரு நாளைக்காச்சும் ஏப்பா, ஒரு நாளைக்காச்சும்
முடியவே
என்னது?
ஊங்க மாட்டேங்கிறியா, ஆங்க மாட்டேங்கிறியா?
சோறு கீறு திங்கிறப்படே இல்லையா?
சோத்த வாயில வச்சாதான் அது அவன் போனா சூனா.
பொரோட்டாவையும் சுண்டலையுமே கேக்குறியா? நானும் எத்தனை கடைக்கு தான் போய் போய் அலைஞ்சு பொட்டணம் பொட்டணமா வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுக்க.
கஞ்சா பொட்டலமா?
ஆ அத சொல்லலாமா நீ?
பொட்டலம் பொட்டலமா
நாடே இப்ப அதுலதான் இருக்கு.
ஆ அதுலதான்
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் அதுலயே கிடக்குது. நீ அதை செஞ்சு போட்டு இங்க வந்து எதையாவது புடிச்சு இழுத்துறாதப்பா. நான் ஏதாவது பொழப்புக்கு பேசிக்கிட்டு என்னமோ என் பொழப்பு அப்படி இருக்குது.
நீ சொல்ற பொருள பையன்
நீ என்னைக்கு கையில புடிக்க ஆரம்பிச்சியோ மனுஷன்?
நான் விட்டேன் ஒரு காலத்துல.
ஒரு காலத்துல விட்டையா? அட ஒரு காலத்துல விட்ட கதையை பேசுறாரு இந்த மனுஷனா. இந்த காலத்துல இன்னும் ஒருத்தர் விட மாட்டேங்கிறாங்கன்னு நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கேன். ஆஹ்
சரிம்மா, கனவு மன்மதனை பார்த்தேன்னா கல்யாணம் ஆகலையா உனக்கு?
எனக்கு கல்யாணம் ஆண்டா ஏன் கரகம் ஏன் உனைய புடிச்சு ஆட்ட போகுது?
கல்யாணம் ஆகலைன்னா
என்ன ஒரு கூட சரி அதெல்லாம் கிடக்குது. வேட்டியை நல்லா இழுத்து விட்டு உட்காரு. ஒண்ணு என்னதை போட்டு இழுக்குது. ஆமா எனக்கு
ஏன் கல்யாணம் ஆகல?
ஏன் கல்யாணம் ஆகலையா? எனக்கு வர்ற மாப்பிள்ளைக்கு நல்ல இத்த தண்டி இருக்கணும். எத்த தண்டி நினைக்கிறியா?
எது?
நெஞ்சு பாடி நான் அதுலயே தலைய வச்சு உறங்கணும்.
ஐயோ, உன்னைய பார்த்தா என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருவான்.
நல்ல கைய தண்டி வச்சிருக்கணும்.
அது என்னது?
மீசங்க அப்படி இருந்தாதான் பொம்பளை பிள்ளைக்கு ஆசை அப்படியே வரும்.
சரி.
ஏன்னு கேளுங்களே, ஒரு மனுஷனுக்கு ரோமம் எவ்வளவுக்கு இருக்குதோ அவனுக்கு வீரியமும் அவ்வளவு இருக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
எவனுக்கு அந்த வீரியம் கிடைக்க போகுதோ, என்னைய எப்ப துவட்ட போறானோ தெரியல. இன்னைக்கு குளிர் ஜுரம் புடிச்சவனாட்ட அவன் போறானா இல்ல நான் கிடக்க போறேனான்னு எனக்கு தெரியலங்க. என் மச்சான் வர்ற மாதிரி தெரியுது. அடடா ஏங்க தூரத்துல நான் தூரமா போனதை நீங்க பாத்தீங்களா?
அதாவது அவன் தூரமா போக முடியுமா?
தூரமா போனா உங்களுக்கே நான் தந்துட மாட்டேனா? ஏங்க நீங்க இப்படி சொல்லலாமா? என் மன்மத அவரு அப்படியே பாருங்களே, அதுல ஓட்டு தூங்குற மாதிரியே இருக்குது எனக்கு. அடடடடா, மன்மத எங்க இருக்கிறார்?
அதாவது பாப்பா, இந்த மாதிரி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அந்த பொண்ணுக்கு ஏதாவது செவ்வாய் தோஷம் இருக்கும்.
உம் அந்த கிரகத்தை தான் நான் சொல்ல வரேன். என்னைக்கு அது வந்து அதுல உட்காந்துச்சோ எனக்கு ஒரு இதுவும் நடக்க மாட்டேங்குது.
ஐயோ,
ஆமாங்க, நானும் போகாத கோயில் இல்ல, ஒவ்வொரு பக்கமா போறேன், ஒவ்வொருத்தர்கிட்டயா போறேன். அவன் கிரகம் கழிக்கிறேன் கிரகம் கழிக்கிறேன்னு சொல்லி என்னைய கழிச்சு கழிச்சு ஒடுக்கு பானையே ஆக்கி போட்டியான்.
உனக்கு இருந்தா அவனுக்கு இல்ல, அவனுக்கு இருந்தா உனக்கு இல்ல.
என்ன செய்யறது?
ம்.
யார புடிச்சதோ என்னைய புடிச்சுக்கிட்டு ஆட்டுது. இப்ப ஒன்ன புடிக்க போகுது.
ம்.
ஆனா என் மன்மதர் வர்றாரே மச்சான்.
வராரு வராரு பண்ணாடி. ஏன் இன்ன வரைக்கும் நல்லா இருந்தா அதுக்குள்ள பைத்தியமா? ஐயோ,
என்னங்க நான் சொல்ல அவரு ஐயோ எனக்கு பேச்சே வர மாட்டேங்குதுங்க.
அவர் என்ன போய் அவுக்குறான்?
ஆமாங்க, அந்த பாத்தீங்களா அவரு நடையழகும் அவரு இடையழகும் அப்படியே நீ போட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
ஆமா, அவரே தானா? அவரு இன்னைக்கு அவ்வளவுதான். ஆலமரத்தப்படி காலி.
என்னையா சொல்றீங்க?
சொல்லு சொல்லு.
எப்படி பாத்தீங்களா?
ஆ, ஏன் எங்கிறீங்க?
ஏங்க என்னங்க இப்படித்தான் வாங்களே.
வாங்க.
ஐயோ இந்த மனுஷன் என்ன அசையாத கரண்டலா இருக்காரு. காத்தோடு பூரச பூவ பந்துரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவ காத்த புரச பூவ காத்த புரச காத்தோடு பூவ
வண்டூரசு
உன்னோடு நான்
என்னோடு அப்படி அப்படி. ஆஹா, ஓஹோ. ஆலமரத்தப்பட்டிக்கு ஆலமரத்தப்பட்டிக்கு இன்னையோட கரகம் முடிஞ்சு போச்சு. ஏத்தம் போட்டு இறைச்ச தண்ணி இழு இழு இழு.
என்ன இது மலையை சாய்ச்சிடலாம் போல இருக்கு, மனுஷனை சாய்க்கிறது ரொம்ப கஷ்டம் பாக்கு. ஏத்தம் போட்டு இறைச்ச தண்ணி ஊறும், ஏத்தம் போட்டு இறைச்ச தண்ணி ஊறும்.
அப்படி
நதியே,
காத்தோடு ஐயோ கோடை காணல் மூடிட்டேன்.
நீ மூடியா அண்ணன் வருது, நான் போட்டுக்கிட்டு செய்கிறேன்.
நீ அவரை லவ் பண்ணு, நான் உன்னைய லவ் பண்றேன்.
கருங்கல்லுக்கு கூட பொம்பளை பிள்ளைய கண்டா அதிர் வரும்.
இந்த நீ ஆரம்பிக்க
இது என்ன அசைய மாட்டேங்குது? உனக்கு விறக்கிதா?
முண்டாசு.
வேற ஒண்ணும் இல்ல, அது வீட்டு சாமா வெளியில காணாம போயிருச்சு, தேடிக்கிட்டு கிடக்காது. இங்கேயாச்சும் கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கு. ஏய்யா உனக்கு கோடைக்கானல் குளிருது, இந்த மனுஷன் என்னையா ஒண்ணுமே எந்திரிக்க மாட்டேங்குது. ஏன் அப்படி இருக்கு?
ஐயா அதுதான் எந்த
தட்டி எழுப்பி பாப்போமா? உம் கோடை கானல் குறிஞ்சி மலரின் ஜோடி, கோடை கானல் குறிஞ்சி மலரின் ஜோடி, நான் அடைகிறேன், என்னை கேட்டா தெரியும் சரி. நாள்தோறும் தூக்கம் விட்டு வாழும் சின்னஞ்சிட்டு நீ யாரோ நான் யாரோ பூ சேரும் போதும் அதோடு பூரச பூவ கண்டூரச உன்னோடு நான் என்னோடு நீ.
உரசு உரசு நல்லா உரசு. நாகமுத்து
ஐத்தான் ஐத்தான் இன்னும் ஒரு தடவை பாரு.
சக்கரவர்த்தி
யா சொல்லுங்கய்யா, இம்புட்டு நேரம் செவனேன்னு இருக்கீங்க.
அது
நான் எப்படி எல்லாம் செய்கிறேன், அவருக்கு ஒரு தடவையாவது செய்யணும்னு தோண மாட்டேங்குது ஐயா.
அது அமி அமியோ
இவரை நானும் பார்த்தா புள்ள பூசாட்டம் தெரியும்.
அம்மனியா மதினியா?
அம்மி அம்மி
அம்மனியா?
ஏங்க
வந்து அது இதாகி போச்சுங்கோ.
என்ன இதா என்ன சொல்றீங்க? நான் செஞ்சதுல இந்நேரம் ஒழுகி இருக்கணும்.
ஆனா வண்டி பஞ்சர் ஆகி போச்சுங்க.
ம் ஒரு பொம்பளை புள்ள வந்து இப்படி எல்லாம் தடவுதே, உனக்கு ஏதாச்சும் தோணுதா?
நீ என்ன சொல்ல சொல்லுவ, அங்க ஒண்ணும் அசையாது.
பேசியா பேசியா?
அது அப்படியே
அவரோ மரக்கடையா இருக்கிறார்.
அட வாடின்னு சொல்லு, இல்லைன்னா போடினாது சொல்லியா?
யாரு
அவர் பாட்டுக்கு நிக்கிறா, நீ பாரு பெண் வந்து மேல மேல வந்து ஏறுற.
ஏன் சொல்லுவாங்களே சிவ பூஜையில வந்து கரடி பூந்த மாதிரி.
அடியே வித்தாரக்களி விறகடிக்க போனாலா அத்தால புள்ள அப்படியே கொத்தோட இறங்கிச்சான்.
யாரடி நீ? அடடடடா, ஏங்க ஒண்ணும் தெரியாத வாப்பா ஒரு மணிக்கு போட்டானா தாப்பா.
அடியே கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலா அங்க ரெண்டு கொடுமை சிக்கு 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 சிக்குன்னு அடிச்சான்.
ம் ம் அப்படியா? ஏங்க இவ கொடுமை கொடுமைன்னு போயிருக்கா. நான் பாத்துக்குங்க, பெருங்கல்வி எங்க வச்ச இறமணத்துல தொங்க வச்சாங்க தொங்கிட்டு கிடக்குறேன்.
அதாண்டி
இவன் என்னமோ வந்துகிட்டு என்னைய புடிச்சுக்கிட்டு என்னமோ பேசிட்டு கிடக்குறான்.
அதாண்டி வேலிக்குள்ள போற குருவிக்கு வேல் முருகான்னு சொல்ல தெரியாம சினுக்கு தாச்சினுக்கு தாச்சி சினுக்கு தாடிச்சான்.
ம் அப்படியா? ஏத்த வீட்டுக்கார ஆம்பளை புள்ள வைக்க பக்கத்து வீட்டுக்கார அருகாமலை தூக்கி அதுல இருந்த கோளாறுல பேசிட்டு கிடக்குறான்.
ஏன் பாப்பா அதான் அவர் கூப்பிடுறாரு.
என்னையா யாரு கூப்பிடுறா?
நீ ஒண்ணு தெரியாத பாப்பா, ஒரு மணிக்கே போட்டுருவாளாம் தாப்பா.
நீ போட்டுருவடி அம்மா, நீ போட மாட்டையா பின்ன?
யாரு? ஏய் யாரடி யாரடி நீ?
ஏடி யார் அவர்?
அவர் யார் தெரியுமா?
என்னுடைய புருஷன்.
என்னது?
என் புருஷன், என் புருஷன்
ஏ சக்காலத்தி. ஏய்
எனக்கு மட்டும்தான் தங்கம்தான் என்று நான் நினைச்சேனே. அந்த நினப்ப மட்டும் எனக்கு விட்டு மனக்கனவனா சந்தை விட்டு போனாண்டி.
யாரு?
அவருக்கு யாரு?
புருஷன்டி, உன் புருஷனா?
சொல்லிரு சொல்லிரு.
உன் புருஷனா?
என்ன
இல்ல உன் புருஷனான்னு கேட்கிறேன்.
நாகமுத்து
ஏன் புருஷன்?
உன் புருஷனாடி? ஏ சக்காலத்தி சவத்தி.
பாப்பா மொய்யு
மொய் மொய் கல்யாணம்
யார் நீ இடையில வந்துகிட்டு கூடுற?
அவர்தான் புருஷன்.
உன்னைய பார்க்கும் போது
அழுகாதீங்க.
அப்படி இருக்குதா? நம்ம உள்ளூரை சேர்ந்த கோபி எனக்கு தம்பி.
அப்படியா?
ஆமா,
அப்ப பிள்ளையார் தான் இருப்பாரு.
நம்மளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்துருக்காரு. இரு அடி இரு, அவர்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு வந்துடுறியா?
தள்ளியா? தள்ளியா? அப்படியா? போய் நன்றி சொல்லவா? ஒரு நாளைக்கு ஆட்சி விட்டுறலாம் விடு. எதுக்கு போய் நன்றி சொல்ல சொல்ற? ஆமா, நீ வந்து இப்ப என்ன செஞ்ச என்கிட்ட? நீ ஒண்ணுமே செய்யலையே. அவருதான் என்கிட்ட கொடுத்துருக்காரு, நான் முடிப்பேன்.
இப்போது அவர்கிட்ட போயிட்டு
நீ தொடர எனக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது. அவரை கண்டாதான் எல்லாமே வருது. அன்பளிப்பு கொடுத்த மச்சான் அவர்களுக்கு நன்றி, நன்றி, மனமார்ந்த நன்றி.
ஏண்டி போறதெல்லாம் மச்சான் மாமனு
ஏய், யாரடி கேட்ட? மாமே மச்சான் எனக்கு மட்டும்தான் அவங்க.
இதுலதான் யாரு? ஏய் இந்தாடி, என்னது யார் இவரா?
உனக்கு என்ன வருத்தம்? இவரு என் மச்சான், அவரு என் மாமன்.
ஏய் இங்க பாருடி, இவர் யார் தெரியுமா?
ஆனா ஒருத்தர் ஆக்க மாட்டேங்கிற.
ஏய், நான் இவரு தாலி கட்டின புருஷன். எனக்கு தாலி கட்டின புருஷன், தாலி கட்டின புருஷன்.
தாலி உனக்கு கட்டினார், இங்கே பார்.
ஆ ஆ ஆ
எப்படி பத்தியா? எனக்காக போய் ஆசாரிய கூப்பிட்டு அதுல உட்கார்ந்து நச்சு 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 அடிச்சு எனக்காகவே மாட்டி இருக்கிறாரு என் ஐத்தா.
யாரு? என் புருஷனா?
ஆமா, என்ன ஓ புருஷன் ஓ புருஷன்ற?
ஏய், நல்லா நல்லா சொல்றேன் கேட்டுக்க. என் புருஷன் ஏகபத்தினி விரத, என்ன தவிர வேற எந்த பண்ணி ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டார்.
யாரு இவரா? ஏங்க இவருக்கு ஒண்ணுமே தெரியாதா?
பாரு, ஏய், சரி, அவர் பாரு, நீ பாக்குறாரா பாரு, பார்க்க மாட்டாருடி.
பாத்தீங்களா இந்த நாயத்தை? பார்க்க மாட்டாரா? யா
பாக்குற அப்புறம் எப்படி வச்சாங்கிற அடியே சக்களத்தி, அடி அஞ்சு கட்ட சக்களத்தி, சக்களத்தி, மூணு கட்ட சக்களத்தி, முக்கால் கட்ட சக்களத்தி,
பார்க்க மாட்டேங்கிறாங்க. அடியே சக்கராத்தி சக்கராத்தி சொன்னா வரும். அடி போடி போடி போடி, ஏ போடி சக்கராத்தி, வாடி சக்கராத்தி, அப்படி போடி சக்கராத்தி, இப்படி வாடி சக்கராத்தி, அங்கிட்டு போடி சக்கராத்தி, இங்கிட்டு வாடி சக்கராத்தி, யாரடி சக்கராத்தி?
சக்களத்தி சமத்தி
சக்கராத்திக்கு சக்கராத்தி, சக்கராத்திக்கு சக்கராத்தி, போடி சக்கராத்தி.
அடி போடியே சக்களத்தி சமத்தி கொட்ட.
ஆ ஏங்க இவ கொட்டை விக்கிறாங்க, கொட்டை. நான் பார்க்காத கொட்டையா? அடியே புளியங்கொட்டை பத்திரிக்கை, புங்கங்கொட்டம் பத்திரிக்கை, அல்லங்கொட்டம் பத்திரிக்கை, அதுலயும் பத்திரிக்கை.
திருக்கி பைத்தியம் பிடிச்சி இப்படி புருஷன் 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 புரிமை வச்சு புருஷன் வச்சு போய்.
யாருக்கு நீ பைத்தியம்? எனக்கு
ஏய், நான் தான் கேக்குறேன், இத்தனாயிரம் ஜனங்க உட்காந்துருக்காங்கல்ல, இதுல போய் யாராவது புருஷன் தான் தேடி பார்த்து புடிச்சு கூட்டிட்டு போக வேண்டியதானே?
உட்காந்துக்கிட்டு ஏய் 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 நான் அதை சொல்றேன்.
ஏன்டி அடுத்த ஏன்டி அடுத்த புருஷன் இப்படி லோ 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 லோன்னு அலையிற?
எவன் வீட்டு புருஷனுக்கு யாரு டாப்பா போடுறது?
ஏன்டி அலையிற? ஏய்,
ஏன் புருஷனை நீ கூட்டிக்கிட்டு வந்து நடுவுல வந்து நின்னுக்கிட்டு ஏன் புருஷன் ஏன் புருஷங்கிறீங்க, இது உனக்கு நியாயமா?
யார் நானா? அடி பாவி, நாலு பேர்த்த வச்சு நாயம் கேப்பா, யாரு புருஷன் கேப்பா?
கேளு கேப்பா.
ஏய்யா, உள்ளூர் நாயப்பா, உள்ளூர் நாய்.
ஏங்க நான் என்ன சொல்றேன்?
ஏய், உள்ளூர் நாய் பிடி.
நாய் நக்கறா நாய் நாயெல்லாம் போய் ஒண்ணு பண்ண முடியாது.
உள்ள உள்ளூர் நாயை பிடிக்க சொல்றான்.
ஏமா
கடத்து கொடு.
ஏ நாட்டமக்காரரு, கேட்கறதுக்கு பதில் சொல்லியா?
ஆ
ஏய் அண்ணே,
கேள்.
ஆ
அவர் வந்து நான் தாலி கட்டின புருஷன்.
சரி.
யாருமே தெரியல. இவ கேரகா
ம்
பைத்தியக்காரி.
போற வழியில் வந்துட்டு ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன் அடிச்சுக்கிறா.
சரி. அப்படியா?
ஏமா ஏய், ஏமா, ஒரு சட்டியில ஒரு சட்டியில சோறு ஆக்குறேன்.
எப்படி ஏண்டி யார சொல்ற? யோ ஆ குழம்பும் வைக்கலாம், நீ நாக்கு போடுவேல.
நாலு பேர்
இரு, போற கேட்டு சொல்லியா.
ஏ, நான் நாலு பேர் இந்த சட்டியில தானே சோறு போட்டு திங்கிறேன்.
நீ இப்படி சட்டிய வாய வச்சுக்கிட்டு நக்க கூடாது.
வாங்க.
பஞ்சாயத்து சொல்றீங்க ஏண்டா?
ஏன் நாட்டமக்காரரே, நான் சொல்றதை கேளியா? இவ சொன்னால தொங்க விட்டுருக்கேன் தொங்க விட்டுருக்க.
ஏன் சொல்ற?
ஏன்னா இத்த தண்டியா தொங்க விட்டுருக்காரு? இங்க பாரு எம்மா தண்டின்னு.
தாலி தாலி போட்டவளுக்கு பொண்டாட்டி, பத்து தாலி போட்டவளுக்கு வேறடி பேரு வேற.
ஆ அப்படியா? ஏய் வேற என்ன சொல்ற?
ஆமா,
நாட்டமக்காரரே, நீங்க நான் எனக்கு நவந்தா போதும், எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க. இன்னைக்கு தீர்மானத்தை அதுல சொல்லணும்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
நீங்க ஏன் புருஷன் அவரு, இவ எதுக்கு வெறி எடுத்துக்கிட்டு அலையிறா?
சரி,
நான் பெரிய தலையர்
இந்த வெறி பிடிச்சவளை அங்கிட்டு விரட்டி அடிச்சு கூட என் புருஷனோட என்னோட சேர்த்து வைங்க.
தீர்ப்பு சொல்றேன், தீர்ப்பு சொல்றேமா, அமைதியா இல்லை.
ஆ ம்
இரு இரு, தீர்ப்பு சொல்லும் போது அமைதியா கேளு. சொல்லுங்க.
அந்த அம்மா தாலி கட்டின சம்சாரம்,
ஆமா,
ம்
நீங்க சேர்த்துக்கிட்டோங்கிறீங்க. தாலி கட்டின சம்சாரம் எப்பவுமே காலையில எந்திரிச்சு புருஷனுடைய முகத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க.
ஆ
காலத்து
உங்களை மாதிரி பொம்பளைகளுக்கு முகம் தேவையில்லை.
ஆ
அதனால நேரா மகா மாரியம்மன் கோயில் கூட்டிட்டு போங்க, மஞ்சள் தண்ணி தெளிங்க, மாலை ஒண்ணு போடுங்க, மொன்னை
போய் சரி போட்டுறேன். ம்
இது ஆ
அருவா அருவா எடுத்து ரெண்டா விட்டுங்க.
மொன்ன அருவா வச்சிருக்கீங்களா?
அருவா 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 இடுப்புக்கு மேல அந்த மாதிரி கொடுத்துரு, இடுப்புக்கு கீழே நீ வச்சுக்க.
ம் சரி. இப்ப சொன்னையே நியாயமான கருத்து. எனக்கு மேல என்னத்துக்கு நான் என்ன வச்சுக்கிட்டு ஷேவிங்க பண்ண போறேன்? கீழே குடு, நான் வச்சு செஞ்சுட்டு போறேன். அப்படியா?
வாடிங்க வாடி வாடி அறிவு கட்டவளே, இருடி.
ஏடி ஒரு பொம்பளைய சும்மா சும்மா தொட்டு தொட்டு பேசுறீங்க, நான் ஒண்ணு தொட்ட நாடி.
ஏ சொல்றது ஏ சொல்றது கேளு.
ஏடி என் மேல உனக்கு இல்ல, என் மேல உனக்கு இன்னைக்கு அம்புட்டு ஆசை பாத்தியா?
நீ என்ன எதுக்கு சொல்ற? நீ தான் வந்தது அவர் போய் அவர் எடுத்து யாரு என்ன எதுக்கு சொல்ற?
பொம்பளையவே விட மாட்டேங்கிற, இத்தனை இத்தனை தொடுற.
நான் சொல்றது கேட்டு தொலை. அந்த ஆளு ஒரு அறிவு கிட்ட பஞ்சாயத்து சொல்ற, உனக்கு அறிவு எங்கடி போச்சு?
என்னடி?
உடனே கொடுவாள் எடுத்து போட்டு வரணும்னு போறிய, உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் அறிவு இல்ல?
கொடுவாள் எடுத்து ரெண்டா வெட்டா செத்து போயிருவாரு, செத்து போயிருவாரு.
அவன் செத்தா எனக்கு என்ன பொழைச்சா? எனக்கு அவன் ஜாமான் கிடைச்சா போதும் எனக்கு.
அடி ஏய், செத்து போனா என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
ஊருக்கு கோடியில சுடுகான்னு ஒன்று இருக்கு.
ஆ ஆ அப்படியா?
அங்க போய் ஆழமா குழிய தோண்டி உள்ள போட்டு புதைச்சிட்டு கல்லு முள்ள எடுத்து வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்து மூலையில கொஞ்சம் முக்காடு போட்டு அழுவாங்க.
ஆ ஆ ஐய, இந்த அழுகிற கேஸ் எல்லாம் நம்மளுக்கு வேணாம்.
ஆஹ் ஆஹ்
நான் தான் முதைய சொன்னேன் பாரு, அழுகிறத உடம்பு போட்டு அழுக வைங்க, எனக்கு அதை மட்டும் வெட்டி கையில கொடுத்துருங்க.
ஆஹ் எத
ஆஹ் அவன் ஜாமான் தான், வேற என்னத்த? நான் அதுக்கு தானே வந்திருக்கேன், அது கொடுத்தா போதும் எனக்கு.
அப்பா நீ என்ன சொல்ற? அப்பா நீ என்ன சொல்ற?
உம்
மண்ணு அந்த உடம்ப
மானிச தின்ன என்ன உனக்கு என்ன இப்படி காண்டுங்கிற? நான் ஒரு பொம்பளைக்கு பொம்பளை ஒத்தாசை பண்ண கூடாதா?
நல்லா கேட்டுக்க. இந்த மாதிரிடி
ஒரு நாளைக்கு என் புருஷனா வச்சுட்டு போறேன், நீ மத்த நாள் கூட கூட்டிட்டு போ.
ஏய், கேட்டு நீ என்ன சொல்ற?
ஆ
மண்ணை திங்கிற அந்த உடம்ப நான் தின்ன என்னன்னு கேக்குற.
ஆ அதத்தான் சொல்றேன், கேக்குறேன்.
நல்லா காதை தீட்டி வச்சு கேளு. அந்த மண்ணை திங்கிறதுக்கு விட்டாலும் விடுவிடே ஒழிய உன்னை திங்க ஒரு நாள் விட மாட்டேன், ஒரு நாள் விட மாட்டேன்.
ஆ என்னது, ஒரு நாள் விட மாட்டியா? அடியே இங்க வா. எப்ப நீ என்ன இந்த வார்த்தை கேட்டையோ எனக்கு நச்சுன்னு அங்க பட்டுருச்சு. இப்ப சொல்றேன்டி அடியே, நான் எப்படி புருஷன் புருஷன் அலையிறனோ அதே மாதிரி நீ ஒரு நாளைக்கு உன் புருஷன் பிள்ளைகள் எல்லாம் இழந்து ஐயோ என் புருஷன், ஐயோ என் புருஷன் நீ அலையிற, என்னுடைய சாபம் ஒண்ணு சும்மாவே விடாதடி. அடியே அடியே, என் சாபம் ஒண்ணு
வீடியோ எடுக்கிறா.
அழகா, அழகா, அழகாத.
விடவே விடாதடி.
ஏம்மா, இவன்,
ஏங்க என்னதான் இருந்தாலும் ஒரு கன்னி பொண்ணு சாபம் சும்மா விடுவாங்க?
இவன், இவன்.
என்னையா உனக்கு பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறேன்?
காலையில குழந்தை லாட்ஜில தான் ரூம் போட்டிருக்கிறேன், அங்க வந்துரு, பேசிக்கலாம்.
ஏங்க எனக்கு இப்பதான் வேணும் புருஷன், இந்த புருஷன் நீ விட மாட்டேன்ட்டு. என்ன மாதிரி நீ ஒரு நாளைக்கு அலைவடி, இது என்னுடைய சாபமடி, இது சத்தியமா பழிக்குமடி, பாருடி.
பாப்பா குடத்தை எடு. நம்ம ஊர்ல கோயில் காலை இருந்தா அவுத்து விடுங்க.
என்னமோ இவன் புருஷனை நான் என்னமோ கூட்டிட்டு வந்தா இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு போறா.
அழகாப்படாதியா.
அத்தா போகும்போது அவள் என்ன சொல்லிவிட்டு போல போகிறாள் பார்த்தீர்களா? நானும் உங்களை பிரிந்த ஒரு நாள் லோலோ லோ என்ற வீதியில் அலைவேனாம் அப்படி சொல்லி சாபம் விட்டு விட்டு போகிறாள் அத்தான்.
நீ கவலைப்படாத கண்ணே. தண்ணீர் கூடம் எடுத்து கையில் தண்ணீர் கூடம் எடுத்து சித்திரவள்ளி அவள் கையால் வருகிறார்.
இங்க தண்ணீர் கூட எடுத்து தானே
கீழ் விழுந்தால் அது தவறி கீழ் விழுந்தால் சித்திரவள்ளி அது தண்ணீர் கூடம் போய்விடுமே.
இருந்தாலும் இந்த வழியா வேண்டாம் அத்தான், அந்த வழியாக போகலாமா?
வேணாம். போங்க.
வாருங்கள் போகலாம். தண்ணி கூட போகுதென்றி தண்ணி கூட போகுதென்றி சுவாமி எங்கே தையலர் ஒருத்தி அவள் தலையை விரித்து கொண்டு தலையை விரித்து கொண்டு சுவாமி அவள் தான் அழுது வாராளையா. முதல்ல ஒருத்தி வந்தாளா?
ஆமா கண்ணே.
அந்த கன்னி பண்ணு குடத்தை இடுப்புல வச்சுட்டு ஆடி அசைஞ்சு வந்து இவ்வளவு நேரம் ஆட்டமா ஆடிட்டு போயிட்டா. இப்போ ஒருத்தி வர்றா, தலைவிரி கோலமா வாயில வயித்துல அடிச்சுட்டு அழுதுட்டு நம்மை நோக்கி வருகிறாள். இதை கூட ஆனந்த சகனம் தான் என்று கூறுவார்கள். இவள் வந்து போன பிறகு போய் கொள்ளலாமா? வாருங்கள்.
அவளை சமாளிச்சதே பெருசு, இன்னொருத்தி வர்றாள.